நாட்டில் ஒரு புதிய அத்தியாயம் ஒன்று உருவாகி இருக்கின்றது என்பது முழு நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு உண்மை. அல்லது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு அரசாங்கம் ஒன்று உருவானது. விசேடமாக அது நாள் வரைக்கும் இந்த நாட்டு மக்கள் மத்தியில் கூடுதலாக பேசப்பட்டு வந்த இந்த அரசியல்வாதிகள் தொடர்பாக, அரசாங்கங்கள் தொடர்பாக, இவர்களால் பின்பற்றப்படுகின்ற கலாச்சாரம், அரசியல் கலாச்சாரம் தொடர்பாக பாரியதொரு விமர்சனம், பாரியதொரு எரிச்சல் ஊட்டுகின்ற கருத்துக்களே மக்கள் மத்தியிலிருந்து கூடுதலாக பேசப்பட்ட விடயமாகும். இந்த அரசியல்வாதிகள் எல்லாவற்றுக்கும் மேலானவர்கள். இந்த நாட்டின் ஜனாதிபதி எடுத்துக்கொண்டாலும் சரி, அமைச்சர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கேபினட் அமைச்சர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த நாட்டின் மக்களை பொருட்படுத்தாது தாங்கள் தான் இந்த நாட்டின் மன்னர்கள் என வாழ்ந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் அரசாண்டவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதனால் வரைக்கும் இந்த நாட்டில் அவர்கள் ராஜாக்களாக அல்லது குடும்ப பரம்பரை சொத்துக்களாக அல்லது தாங்களுடைய தந்தைமார் ஜனாதிபதியாக, மாமன்மார் ஜனாதிபதியாக இருந்த நபர்களே மீண்டும் ஜனாதிபதியாக வேண்டும் என்று அவர்கள் அந்த தேர்தல் களத்திலே போட்டியிட்டிருந்தார். அன்றைய காலகட்டங்களுக்கு எல்லோருக்கும், எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அனுரகுமார திசாநாயக்க என்பவர் சாதாரண ஒரு குடிமகனாக ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அதன் பிறகு பல்வேறு இன்னல்களையும் சந்தித்து, கல்வி கற்றுக்கொள்வதற்கும் கூட பல்வேறு நெருக்கடிகளையும் சந்தித்து, பிறகு நாட்டில் ஒரு பட்டதாரியாக மாறி ஒரு அரசியல் ஈடுபட்டு அந்த அரசியல் விடாமுயற்சியின் அடிப்படையில் அவர் இன்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உலக ரீதியாக எடுத்து பார்க்கின்ற பொழுதும் கூட அவ்வாறான ஒரு நபர், அவ்வாறான ஒரு ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி ஒருவர் உருவாகி இருக்கின்றார் என்ற கருத்து முழு உலக வாழ் மக்கள் மத்தியிலும் சரி, உலக நாடுகளில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் மத்தியிலும் சரி அவ்வாறான ஒரு கருத்து உருவாகி இருக்கின்றது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, டிசம்பர் செப்டம்பர் மாதம் எடுத்துக்கொண்டால் எங்களிடம் ஆட்சி அதிகாரம் வருகின்ற போது உண்மையிலே எங்களுக்கு கிடைத்தது இந்த நாட்டில் ஒரு வங்குரோத்து அடைந்த நாடாகும். அப்ப அந்த வகையில் இந்த வங்குரோத்து அடைந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை எங்களுக்கு இருந்தது. அப்ப அந்த அதனால் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. யார் எங்களை விமர்சித்தாலும் சரி, எங்களை ஏசினாலும் சரி, எங்கள் மீது என்ன குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலும் சரி, எங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமில்லாது நடப்பவர்கள் நாங்களா.
என்றால் நாங்கள் இந்த அரசியலுக்கு வந்தது எங்களுடைய இருக்கின்ற எல்லா உறுப்பினர்களை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த அரசியலை தேர்ந்தெடுத்தது தாங்களுடைய மடியை மாத்திரம் நினைத்து அல்ல. எங்களுக்கு ஒன்றாவதும் இரண்டாவதும் மூன்றாவது இந்த நாட்டு மக்கள் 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 மக்களுடைய வாழ்வே எங்களுடைய வாழ்க்கையாகும். நாங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை உங்களை ஆகார தழுவிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாடு முழுவதும் நாங்கள் செல்லுகின்ற இடங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் இன்றைக்கு அரசாங்கத்தின் மீது கூடுதலான நல்ல அபிப்பிராயங்களை உருவாகி வருகின்றன. அப்ப அந்த கடந்த காலத்தில் அரசியலை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டில் கொள்ளையடிக்கின்ற, இந்த நாட்டை சூறையாடுகின்ற, நாட்டு மக்களை ஏமாற்றிய நபர்களுடைய அரசாங்கங்கள் ஆகும். அது மாத்திரமல்ல, விசேடமாக நாங்கள் தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் என்ற வகையில் சதாகாலமும் தமிழ்கள் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்ட, தமிழர்கள் ஏமாற்றப்பட்ட, அது மலையகமா அல்லது வட பகுதியை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிழக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலும் இவ்வாறு ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, ஏமாற்றப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்களாகவே இந்த மக்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு சவால்கள் மத்தியில் பொறுப்பேற்ற போதும், நாடு வங்குரோத்தடைந்த நிலையில் இருந்து பொறுப்பேற்ற போதும், எங்களுடைய அரசாங்கத்தினுடைய முகாமைத்துவமும் ஜனாதிபதி அவர்களுடைய முகாமைத்துவத்தின் கீழ் இன்றைக்கு நாடு ஓரளவு நிமிர்ந்து பெருமூச்சு விடுகின்ற நிலைமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது பொருளாதார ரீதியாக ஓரளவு ஸ்தீரமான நிலைமை உருவாகி இருக்கின்றது. மறுபுறத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு டொலர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ரூபாய் என்ற மதிப்பிறக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை போன்று பங்குச்சந்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்துமே இன்றைக்கு ஒரு ஸ்டேபிளான நிலையான ஸ்தீரமான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்கள் வருவதற்கு அஞ்சினார்கள் அல்லது சந்தேக கண் கொண்டு பார்த்தார்கள். இன்றைக்கு முதலீட்டாளர்கள் வருவதற்கான ஒரு நாடு இருக்கின்றது என்கின்ற நிலைக்கு இன்றைக்கு அவர்கள் சிந்திப்பவர்களாக மாறியிருக்கிறார்கள். எங்கள் மீது விமர்சனங்கள் முன்வைப்புகின்றவர்கள் தாங்களுடைய மனசாட்சியை தொட்டு கேட்டு பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக நாடு நாட்டுக்கும் அல்லது மக்களுக்கும் நன்மை பயத்திருக்கின்றதா இல்லையா? இதனால் வரைக்கும் கைவிடப்பட்ட மக்கள் அரவணைக்கப்பட்டிருக்கின்றார்களா இல்லையா? அதற்கு இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு சான்றாக நாங்கள் பார்க்கலாம். விசேடமாக இன்றைக்கு நாங்கள் எங்களாக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி போதாது அல்லது நிதி இல்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, mannar மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருகோணமலை மட்டக்களப்பு மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூடுதலாக இது தமிழர் வாழ்கின்ற பிரதேசம். அப்ப இன்றைக்கு காலையில் அல்லது இதற்கு முன்னர் பேசிய ஒரு சில உறுப்பினர்கள் இந்த இதுவைகள் தொடர்பாக ஆராயாது, இவைகள் தொடர்பாக தூர நோக்கத்தோடு பார்க்காது வெறுமனே குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் முன்வைக்கின்றவர்களாக இருக்கின்றார். அதனால் அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது என்னிடம் இருக்கின்ற இந்த இதை நான் சபாபீடத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன். இதில் பல்வேறு வேலை திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டங்கள் எல்லாமே இன்றைக்கு முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள், இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அவர் ஜனாதிபதிக்கான செலவு தொகையை நாங்கள் பார்க்கின்ற போது முப்பத்தி எட்டாயிரம் மில்லியன் ரூபாய் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முன்னர் இருந்த ஜனாதிபதிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய ஜனாதிபதிக்கு வெறும் மூவாயிரம் மில்லியன் ரூபாய் செலவு. அப்படியானால் பெரிய மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கும். அந்த மாற்றம் நிகழ்வதற்கான காரணம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகளுடைய ஆலோசகர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது முப்பத்தி ஒன்பது பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அவர்களுக்கு வெறுமனே அவர்களை பராமரிப்பதற்காக வேண்டியே இந்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய வரிப்பணத்தில் வாழ்ந்து சொகுசை கண்டவர்களாகவே முன்னைய ஆலோசகர்கள் இருக்கின்றார்கள் என்பது தெரிய வரும். ஒன்று. அதே போன்று எங்களிடம் விசேடமாக விசேடமாக ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் இப்பொழுது இன்றைக்கு இந்த சுயாதீனமாக்கப்பட்டிருக்கின்ற இந்த சுயாதீன ஆணைக்குழுக்கள் பல குழுக்கள் இருக்கின்றது. போலீஸ் ஆணைக்குழு எடுத்துக்கொண்டாலும் சரி, லஞ்ச ஆணைக்குழு எடுத்துக்கொண்டாலும் சரி, போலீஸ் மனித உரிமை ஆணைக்குழு எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்று காலையிலும் கூட அதாவது இந்த மனித உரிமை ஆணைக்குழுவை இல்லாது செய்ய போகின்றது அல்லது மனித உரிமை குழு ஆணை
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු දෙකක කාලයක් තිබෙනවා.
ஆணைக்குழுக்களுக்கு பல்வேறு நெருக்கடி ஏற்பட போகின்றது என்று பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கின்ற போது கௌரவ பிரதி உறுப்பினர் அவர்களே, சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கு அதாவது லைப்ரரி கமிஷனுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில் நாங்கள் அதாவது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவை பலப்படுத்துகின்ற, அந்த ஆணைக்குழுவை சுயாதீனமாக செயல்படுகின்ற செயற்பாட்டுக்கு நாங்கள் ஆதரவளித்திருக்கின்றோமே தவிர அதை இல்லாது ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒன்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் மனித உரிமை ஆணைக்குழு. மனித உரிமை ஆணைக்குழு இந்த நாட்களில் கூடுதலாக பேசப்படுகின்ற ஒரு நிறுவனமாகும். ஏனென்றால் அண்மையிலும் கூட எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித் ஹேரத் அவர்கள் வெளிநாடுகள் சென்று இது சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது அது சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள் இன்றைக்கு கூறப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த மனித உரிமை ஆணைக்குழுவையும் நாங்கள் செயலிழக்க செய்ய போவதாக அல்லது இதற்கு அரசியல் தலையீடு செய்ய போவதாகவும் அதுக்கு இருக்கின்ற ஆணையாளரை நியமிப்பதிலும் கூட அரசியல் தலையீடு இருப்பதாகவும் கூறப்பட்டு அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் அதற்கு ஒதுக்கியிருந்த நிதி எடுத்துக்கொண்டால் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மில்லியன் ரூபாவாகும். நாங்கள் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் அதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த இந்த அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவை மேலும் பலப்படுத்துகின்ற அவர்களுடைய சுயாதீனத்தை பாதுகாக்கின்ற நடவடிக்கையை கூடுதலாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு அண்மை காலங்களில் கூடுதலாக இந்த போலீஸ் ஆணைக்குழுவின் மூலமாக இன்றைக்கு போலீசாரிடம் பல்வேறு இடமாற்றங்கள் நிகழ்கின்றது. இடமாற்றங்கள் நிகழ்கின்ற பொழுது இது எல்லாமே ஒரு தப்பரத்தின் மட்டும் இதெல்லாம் இதெல்லாமே அரசியல் தலையீட்டின் கீழ் அல்லது இந்த நாட்டில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் எம்பிமார்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஆகவே செயற்படுகின்றது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. ஏனென்றால் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு கடந்த வருடம் இரண்டா இருநூத்தி ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுகின்றது. இவ்வருடம் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த வகையில் கௌரவ உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய அரசாங்கம் என்பது அல்லது நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பூ முடிக்குமான மட்டும் எங்களுடைய சுயாதீன தன்மையை பாதுகாத்திருக்கின்றோம். நாட்டு மக்களுக்கு எங்களுடைய அர்ப்பணிப்புகளை வெளிக்காட்டியிருக்கின்றோம். எங்களுடைய செலவுகளை குறைப்பதற்கான சரியான முகாமைத்துவத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதே போன்று இந்த நாட்டில் இல்லாது போயிருக்கின்ற தேசிய ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கான வரவு செலவு திட்டமாகவே இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் தான் வடகிழக்குக்கு விசேடமாக இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காகவே கூடுதலான நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த நிலைமைகள் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
நன்றி, வணக்கம்.